நமஸ்காரம். அஸ்மத் சர்வகுருப்யோ நமஹ. வேங்கடம் ராம் நாராயண் அன்பு கலந்த வணக்கங்கள்.
வந்தே பிருந்தாவனச்சரம் வல்லபீஜனவல்லபம் ஜெயந்தி சந்தவம் தாம வைஜயந்தி விபூஷணம். ஸ்ரீயப்பதியான ஸ்ரீமன் நாராயணுடைய கடாட்சத்தாலும் ஆச்சாரியனுடைய அனுகிரகத்தாலும் ஸ்ரீமத் பாகவதத்தை அடியொற்றி ஸ்ரீமன் நாராயண பட்டத்திரியால் வாதரோக நிவர்த்தியை முன்னிட்டு எழுதப்பட்ட ஸ்ரீமன் நாராயணியம் அனுபவிச்சுருக்கோம். அதில் இன்னைக்கு 63வது தசகம் கோவர்தன உத்தாரணம், கோவர்தன மலையை தாங்குதல். பகவான் எதை எதையோ தாங்கின்னு இருக்கான், அவன் இந்த கோவர்தன மலையையும் தாங்க போறான் அப்படிங்கிறத ஸ்ரீமன் நாராயண பட்டத்திரி சொல்றார். முதல், அதாவது இந்த கோவர்தன மலை போன வாரம் பார்த்தோம். இந்திரனுடைய அவனுடைய ஈகோ அவனுக்கு அபரிமிதமாயிடுத்து. இந்த உலகத்துல எல்லாமே தன்னால தான் நடக்கிறது, பஞ்சபூதங்களும் தனக்கு அடக்கம், தன்னால் அல்லவோ எல்லா காரியங்களும் நடக்கிறது, தன்னை அல்லவோ எல்லோரும் பூஜிக்கின்றனர் என்ற மமதை இந்திரனுக்கு அதிகமாயிடுத்து. அது அப்பப்போ அவனுக்கு வந்துடும். அவனுக்கு மட்டும் இல்லை, இந்த உயர் பதவியில் இருக்கிறவாளுக்கு, அரசாட்சியில் இருக்கிறவாளுக்கு, பல பேருக்கு, சிலருக்கு வர்றதில்லை, பல பேருக்கு வருவதுண்டு. அந்த மாதிரி இந்திரனுக்கும் ஒரு மமதை வந்துடுத்து. மமதை வந்தபோது சாதாரணமாக மமதை வந்தால் என்ன பண்ணுவா அப்படின்னா, அவ செய்யறது ஒழுங்காக இருக்காது. அந்த செயல் பாதிக்க கூடாது மக்களை அப்படின்னு பகவான் முடிவு பண்ணுறான். முடிவு பண்ணி அதுக்கு கரெக்டிவ் ஆக்ஷன் ஒன்று எடுக்கணும் அப்படின்னு டிசைட் பண்ணி பண்ணுறது தான் இந்த கோவர்தனோதாரணம். அப்போ என்ன பண்ணுறா, அங்கே இருக்கிறவா எல்லாரும் கோகுலத்திலேருந்து வர பசுக்கள் எல்லாம் மேயக்கூடிய இடமாக தங்களுக்கு மலையிலிருந்து கிடைக்கக்கூடிய நீரும் அதையொட்டிய புற்களும் அதனால் விளையக்கூடிய விளைச்சலும் இருப்பதனால் இந்த கோவர்தன மலைக்கு பலியிடுகின்றனர். கோவர்தன மலையை யாகம் செய்து போற்றுகின்றனர். அப்போ கிருஷ்ணன் கேட்குறான், இந்த கோவர்தன மலைக்கு இவ்வளோ பண்ணுறீங்களே, இந்த கோவர்தன மலையா எல்லாத்தையும் பண்ணுறது அப்படின்னு. அதோ பாருங்க, மேகங்கள் அல்லவோ மழையை பொழிகிறது, இது கோவர்தன மலை, இந்த மழையை தாங்கி நம்மிடம் கொடுக்கிறது.
அப்படின்னு நிர்தாரணம் பண்றதுக்காக இதை இந்திரன் செய்யவில்லை. இந்திரனுக்காக நீங்கள் எல்லோரும் யாகங்கள் பண்ணுகின்றனர், இது அவனிடம் போய் சேர்கிறதா? நமக்கு கண்ணுக்கு தெரிஞ்சு, அதாவது சொல்லுவா இல்லையா, கண்ணுக்கு தெரிஞ்சு முதல் தெய்வம் அப்படின்னா மாதா பிதா, அதற்கு அடுத்தது நம்மை ஆளாக்கக்கூடிய குரு. மாதா பிதா குரு, அதற்கப்புறம்தான் அவர்கள் காட்டக்கூடிய தெய்வம். இவர்களை நாம் வணங்கி வந்தோமேயானால் தெய்வத்தை கூட வணங்கணும்னு அவசியம் இல்லை அப்படிங்கிறா பெரியவா. இதை நிரூபித்தவர் விநாயகர். அந்த மாதிரி நமக்கு கண்ணெதிரே தெரியக்கூடிய இந்த கோவர்தன மலையை நாம் ஆராதித்தாலே போதும், இந்த கோவர்தன மலை நமக்கு எல்லாவற்றையும் வழங்கிவிடும் அப்படின்னு நிர்தாரணம் பண்றதுக்காக பகவான் இந்த கோபர்களை எல்லாரையும் அழைச்சுண்டு கோவர்தன மலைக்கு அந்த யாகங்களை செய்யுங்கன்னு பலியிடுதல் ஆரம்பிக்கிறார். இதனால சாதாரணமாக மமதையோடு இருக்கக்கூடிய இந்திரன் இன்னும் கோபம் அடைகிறான். இந்த கண்ணன் யாரு? அவனுக்கு எல்லாம் தெரியும், இருந்தாலே இந்த மமதை என்றது நமக்கு வந்துடுத்துன்னா அது கண்ணை மறைத்து விடுமா. தான் என்ற அகம்பாவம் ஒருவனுக்கு வந்து விடுமேயானால் மற்ற எல்லா நல்லதையும் அது மறைத்து விடும் அப்படிங்கிறா பெரியவா. அந்த மாதிரி இவனுக்கு எல்லாம் மறைத்து விட்டது. கண்ணன் தான் இவை அனைத்தையும் செய்கிறான், அவனால் தான் இந்த உலகமே உஜ்ஜீவிக்கிறது அப்படிங்கிற எண்ணம் மறைந்து போய் தானல்லவோ இவை எல்லாவற்றையும் நிர்மாணிக்கிறோம் அப்படின்னு நினைச்சுண்டு கண்ணன் மேல் கோபப்படுகிறான். ஸோ அந்த கோபம் எங்க வர்றது அப்படின்னா கோகுலத்தை அழித்து விட வேண்டும். கோகுலத்துக்கு அருகாமையிலே இருக்கக்கூடிய அனைத்து இடங்களையும் வெள்ளத்தால் பாதிக்க செய்ய வேண்டும் அப்படின்னு ஒரு கங்கணம் கட்டிக்கிறான். அதை எப்படி அவன் செய்கிறான், அதை எப்படி பகவான் தடுக்கிறார் அப்படிங்கிறத பட்டத்திரி இந்த தசகத்துல விவரணமா சொல்லிருக்கார். அந்த தசகம் பார்க்கலாம். தத் ருச்சிரே கில தத்க்ஷணமக்ஷத ஹனித ஜும்பித கம்பித திக்தடாக சுஷமயா பவதங்குல துலாம் கதா விரஜபதோ பரிவாரிதாஸ்துவா. அதாவது தத் க்ஷணம், அந்த க்ஷணமே அவன் ஒரு முடிவு எடுத்துட்டான் அப்படின்னா உடனே அதை செஞ்சிடணும். தத் க்ஷணமே, அந்த க்ஷணமே விரஜபதி, அந்த கோகுலத்தின் மேலே, விரஜபதோ பரி, அந்த கோகுலத்தின் மேலே எதை செய்கிறான்? இடைவிடாது மழையை பொழிவிப்பதை செய்கிறான். மழை பொழியணும்னா அதற்கு முன்னாடி இடி இடிக்கணும், மின்னல் மின்னணும், அதற்கு முன்னாடி மேகங்களெல்லாம் ஒன்று கூடணும். இதையெல்லாம் செய்கிறானா அவன்? இடி இடித்தலை, இடி முழக்கத்தை செய்கிறான். ஏன்னா முதல்ல மற்றவளை பார்த்த உடனே அவ பயப்படணும். அந்த பயத்தை ஏற்படுத்துகிறான். இடி முழக்கமானது இங்குள்ளவர்களை எல்லாம் நடுங்க செய்கிறது அப்படிங்கிறார். அஷ்ட திக்கும், 8 திக்குகளையும் இடி இடிக்கிறது கோகுலத்தை சுற்றி வரும். அந்த சமயத்திலே இந்த மின்னல் அடிக்கிறது, பக்கத்திலே மேகங்கள் புடைசூழ இருக்கின்றன. ஏன்னா மழையை பொழிவதற்காக. அந்த மேகங்களை வந்து பட்டத்திரி கம்பேர் பண்றார் பாருங்க. அந்த மேகங்கள் எப்படி இருக்காம்? சாதாரண மேகங்களாக இருக்கு. இப்போ நம்ம ஜலத்துல நம்ம மூஞ்ச பார்த்தோம்னா நம்ம மூஞ்சி தெரியும். ஜலத்துல பாத்திரத்தை ஜலத்தை வச்சு ஒரு ரெட்டு பேப்பரை மேலே கவுத்தோம்னா கீழே இருக்கிற ஜலம் ரெட்டாக தெரியும். பச்சை பேப்பரை கவுத்தோம்னா பச்சை ரிஃப்ளெக்ஷன் தெரியும். அந்த மாதிரி அந்த மேகங்கள் எல்லாம் கருப்பு ஆகினவாம். ஏன் கருப்பாச்சு தெரியுமா அப்படிங்கிறார் பட்டத்திரி. பகவானே, உன்னுடைய உடம்பு திருமேனிக்கு ஒத்து, பவது உங்களுடைய உடம்பு இருக்கு இல்லையா, இந்த உடம்பு கதாக எல்லாமே கருப்பா இருக்கு. அதனால அந்த ரிஃப்ளெக்ஷனால வரக்கூடிய மேகங்கள் எல்லாம் கருத்து கிடக்கின்றன அல்லவா அப்படிங்கிறார். இதை தான் விஸ்வாமித்திரர் கேட்பார், கரிய செம்மல் ஒருவனை தந்திடுதி அப்படின்னு. எனக்கு ராமனும் கருப்பு கிருஷ்ணனும் கருப்பு தான், கொஞ்சம் வித்தியாசம் இருக்கும் அந்த கருப்புல. ஏன்னா இந்த பழங்காலத்து படம் பார்த்தோம்னா நமக்கு தெரியும், அது கருப்பு வெள்ளை படம் தான் இருந்தாலுமே அந்த நிழலை காட்டுறதுக்கும் இருட்டை காட்டுவதற்கும் ரெண்டுமே கருப்பு தான், இருந்தாலும் வித்தியாசம் தெரியும். அந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் வித்தியாசம் ராமாவதாரத்திற்கும் கிருஷ்ணாவதாரத்திற்கும். இதனால இடைவிடாது இடித்து கொண்டு அந்த மேகங்கள் எல்லாம் கருத்து கொண்டு பயமுறுத்தி கொண்டு இருந்தனவாம் கோகுலத்தின் மேலே. அதை மிக அழகா பாகவதம் சொல்றது. கணம் சாம்வர்த்தகம் நாம மேகானாம் சாந்தகாரிணாம் இந்திர பிரச்சோதயத்து கிருத்தோ வாக்கியம் சாகேசமான்யுத. அதாவது சம்வர்த்தகம் அப்படின்னா இந்த சம்வர்த்தனம்னா குரூப்பா அப்படியே சேர்ந்து கொண்டு எல்லாம் ஒன்றோடு ஒன்று சேர்ந்து கொண்டு மேகங்கள் எல்லாம் அந்த இடத்துல இவனுடைய ஆக்ஞை யாரு? இந்திரனுடைய ஆக்ஞை யாரால? இந்திர பிரச்சோதயது கிருத்தோ இந்திரஹ, இந்திரனானவன் கோபம் கொண்டதனால் அவனால் உந்தப்பட்டு மேகங்களெல்லாம் ஒன்று கூடி மழையை பொழிவிக்கின்றன அப்படின்னும் பாகவதம் சாதிக்கிறது. இந்த உலகமே அவனுடைய தலையில தான் நடந்துட்டு இருக்குன்னு அவன் நினைச்சிட்டு இருக்கான். அப்படிப்பட்ட இந்திரன் பயமுறுத்துறான் இங்க கோகுலத்தில் இருக்கிறவாளை எல்லாம் அப்படின்னு பாகவதம் சொல்றது. இப்ப அடுத்த ஸ்லோகம் பார்க்கலாம்.
விபுல கரமிஸ்ரைஹி தோயதாரா நிபாதைஹி திஷி திஷி பசுபானாம் மண்டலே தண்டியமானே குபித ஹரிகிருந்தான பாஹி பாஹி இது தேஷாம் வச்சனமஜித ஷுண்வன் ஆபி பீதேத்யபாணி. அதாவது அஜித, அஜிதஹா அப்படின்னா பகவான் ஒருவராலையும் ஜெயிக்கப்படாதவன். யாரு? கிருஷ்ணன். ஹே கிருஷ்ணா, நீ ஒருவனாலையும் ஜெயிக்கப்படாதவனாக இருக்கின்றாய். ஹே, அப்படிப்பட்ட நீ இந்த பெரிய ஆலங்கட்டி மழையா பெயர்தான். நீ எடுத்த உடனே பயமுறுத்தணும் இல்லையா? முதல்ல இடி இடிச்சாச்சு, மின்னல் மின்னியாச்சு, கருந்து எல்லா இடத்தையும் கருப்பாகி விட்டாச்சு. அடுத்தது என்ன பண்ணணும்? பலத்த ஆலங்கட்டி, விபுல கர, பலத்த ஆலங்கட்டி மழையாக அந்த மழை தாரைகள் வந்து எல்லா இடத்துலையும் பரவிடுத்தான். இது எப்படின்னா சாதாரணமாக இருக்கிறவளுக்கு ஒரு பனிஷ்மெண்ட் மாதிரி ஆயிடுத்து. யாருக்கு? இந்த கோபர்களுக்கெல்லாம், இடையர்களுக்கெல்லாம் ஒரு பனிஷ்மெண்ட் மாதிரி ஆயிடுத்து. இவ பயந்துடுறா. சாதாரணமாகவே ரொம்ப அப்படியே நாசூக்கானவா எல்லாரும். அவள்லாம் என்ன நடக்க போறதோன்னு உள்ளுக்குள்ளேயே ஒரு பயம் இருந்தாலும் கிருஷ்ணன் சொல்றான் அப்படிங்கிறதுனால ஒரு நம்பிக்கை. இப்போ ஒரே கருப்பு மேகமாகி அவையெல்லாம் தண்டிக்குமா போலே அந்த இடத்துல மழையை பொய்கிறது. அதனால இவ என்ன சொல்றா? கோபமடைந்த இந்திரனை, அந்த இந்திரன் கோபமடைஞ்சிட்டான்னு புரியுறது. நாம இந்திரனுக்கு இந்த யாகங்கள் பண்ணலை, அதனால இந்திரன் கோபமடைஞ்சு இந்த மழையை பொழிவிக்கிறான். ஹே கிருஷ்ணா, வேற யாரும் எங்களுக்கு இல்லை, நீதான் காப்பாற்றணும். இதுல பாருங்க எவ்வளோ கிளாரிட்டி பாருங்க அங்க இருக்கிற இடையர்களுக்கு. அதுதான் சரணாகதியினுடைய தத்துவம். நாம சரணாகதி அப்படின்னு பகவானை அடைஞ்சிட்டாவா அவளுக்கு நல்லா தெரிஞ்சு போச்சு ரெண்டு விஷயம். ஒன்று, இந்திரன் கோபப்பட்டதால் இந்த மழை பொழிகிறது, அவை நம்மை அச்சுறுத்த வருகிறது அப்படிங்கிறது கிளாரிட்டி தெரிகிறது. இன்னொன்று, இதை காப்பாற்றுவதற்கு ஒரே ஒரு ஆள் தான் இருக்கான் அந்த உலகத்துல, அவன் பகவான் கிருஷ்ணன் மட்டுமே. அஜிதகா, யாராலும் வெல்லப்படக்கூடியவனாக இருக்கக்கூடியவன் பகவான் கிருஷ்ணன். அதனால அவன்கிட்ட போய் கேட்கிற ந பாஹி பாஹி அப்படின்னு. குபித ஹரிஹி கிருத் ந பாஹி பாஹி, எங்களை காப்பாற்று எங்களை காப்பாற்று அப்படின்னு அவன்கிட்ட போய் கேட்கிச்சு. அவன் என்ன சொல்ல போறான்? மாமேக்கம் சரணம் வச்ச, அவ்வளோதான், நீங்க கவலையே படாதீர்கள். என்ன மா பிபிதா இதி, நீங்கள் நான் இருக்கும் வரை கவலை இல்லாமல் இருப்பீர்களாக, எந்த விதமான கவலையும் நீங்கள் பட வேண்டாம் என்று நீங்கள் சொன்னீர்கள் அல்லவா. அபாணி அப்படின்னு முடிக்கிற நீங்கள் இது அபாணி, நீங்கள் சொன்னீர்கள் அல்லவா. ஹே கிருஷ்ணா, இடையர்களெல்லாம் பயம் பயம் என்று பயந்து கொண்டு தாங்கள் ஏதோ தவறு செய்து விட்டோமோ என்று எண்ணிக்கொண்டு தங்களுக்கு இந்த இந்திரன் தண்டனையை கொடுத்து விட்டானோ என்று நினைத்து கொண்டு உன்னிடம் வந்தவர்களை காப்பாற்று காப்பாற்று என்று கூவிக்கொண்டு உன்னிடம் வந்தவர்களை ஹே கிருஷ்ணா நீ அபித இதி, பயப்படாதீர்கள் பயப்படாதீர்கள், நான் இருக்கிறேன், மாம் மாம் ஏகம், நான் ஒருவன் இருக்கிறேன் அப்படின்னு நீ கிருஷ்ண கிருஷ்ண மகாபாக துவன்னாதம் கோகுலம் பிரபோ என்று பாகவதம் சாதிக்கிறது. திராத்தும் அர்ஹசி தேவான்னஹ குபிதாத்து பக்தவத்சலஹா, என்றைக்கும் பக்தவத்சலாக இருக்கக்கூடியவன் எங்களை கைண்ட்லி புரொடெக்ட். திராத்தும் அர்ஹசி, திராத்தும் அர்ஹசி, எங்களை நீ காப்பாற்றுவாயாக, புரொடெக்ட் செய்வாயாக. யாரு? குபிதாதி, இந்திரனுடைய கோபத்திலிருந்து எங்களை நீ காப்பாற்றுவாயாக என்று இந்த இடையர்கள் அனைவரும் கோபாலனிடத்தில் சென்று முறையிடுகிறார்கள். அதற்கு அவன் பயப்படாதீர்கள் என்று சொல்வதை ஸ்ரீமத் பாகவதமும் சாதிக்கிறது. இப்போ அடுத்த ஸ்லோகம் பார்க்கலாம். குல இக கலுகோத்ரா தைவதம் கோத்திரசத்ரோர் விகித மிகிச மிகிசருந்தியாத் கோனு வஸ் சம்சயோஸ்மின் இதி சகசிதவாதி இதி சகசிதவாதி தேவ கோவர்தனாத்ரீம் துவரித முத முமுலோ மூலத்தோ பாலதோர்பியாம். இக குலை, அதாவது இந்த கோகுலத்திலே இந்த தருணத்திலே யாரு? கோத்ரஹா கலு, பசுக்களை காப்பாற்றக்கூடிய இந்த கோவர்தன மலையானது எது? தெய்வத்தம், இது நம்மையும் காப்பாற்றும். அம்மலை என்ன ஆயிடுத்து இப்போ? மலைகளுக்கெல்லாம் பகைவனான இந்திரனுக்குண்டான இந்த கெடுதையை செய்யுமா? உங்களுக்கு என்ன சந்தேகம்? அதாவது எதிரிக்கு எதிரி நமக்கு நண்பன் அப்படின்னு சொல்ற மாதிரி நீங்கள் எதற்கும் கவலைப்படாதீர்கள், நான் இருக்கின்றேன், இதுல உங்களுக்கு என்ன சந்தேகம்? இந்த மலை உங்களை காப்பாற்றாமல் விட்டுவிடுமா?
நீங்க வேணா பயப்படலாம், இந்த மலை இந்திரனுக்கு பயப்படாது. ஏன் தெரியுமா? பகவானலோ காப்பாற்றி கொண்டு இருக்கிறான் எல்லாவற்றையும். அவன் சொல்றான், நீங்களோ பயப்படலாம், இந்திரனுக்கு இந்த மலை பயப்படாது, தயவு செய்து பயப்படாதீர்கள், இந்த மலை உங்களை காப்பாற்றும், இந்த கோவர்தன மலையானது உங்களை காப்பாற்றும் அப்படின்னு எப்பயும் புன்சிரிப்போடு இருக்கக்கூடியவன் சொல்றான்னா, சகசிதவாதி, எப்பயும் சிரிப்போடு புன்சிரிப்போடு புல்லாங்குழலோடு இருக்கக்கூடிய இந்த கிருஷ்ணன் சொல்லிவிட்டு என்ன பண்றான், அந்த தன்னுடைய இளம் கைகளாலே அந்த கோவர்தன மலையை பிடுங்கி எடுத்தீர்கள் அல்லவா. மூலதக உத முமூலகா, அதாவது வேருடன் பிடுங்கி அப்படின்னா என்ன அர்த்தம்? கீழேந்து எப்படி ஆஞ்சநேயரானவர் ராமாயணத்துல எல்லா இடத்துலையும் விருட்சம் இருக்கு விருட்சம் இருக்கு, எந்த விருட்சம்னு தெரியல, அவ நாலஞ்சு விருட்சம் சொன்னாலே இல்லை எதுன்னு தெரியலன்னு அந்த மலையை வேரோடு பிடுங்கி எடுத்துக்கொண்டு போனாரோ, அந்த மாதிரி பகவான் இங்கே கோவர்தன மலையை அப்படியே வேரோடு பிடுங்கி எடுத்தான் அல்லவா அப்படின்னு சாதிக்கிறார் நாராயண பட்டத்திரி. இப்போ மலையை பிடுங்கிட்டார். இந்த மலையை எப்படி தூக்குறார் பகவான், இதை எப்படி உயர்த்துறார்? ஏன்னா இந்த மலையில ஒன்று, இந்த மலை எப்படி இருக்கணும், நீரை எல்லாம் தடுக்கணும், மழையை தடுக்கணும். இரண்டாவது, இந்த மழை நிற்கும் வரையில் இந்த கோபர்களையும் இடையர்களையும் இந்த பசுக்களையும் மற்றவர்களையும் காப்பாற்ற வேண்டும். இதை எப்படி செய்கிறான் பகவான்கிறது அடுத்த ஸ்லோகத்தை சொல்றார். தத் அனு ததனு கிரிவரஸ்ய புரோத்ருதஸ்யாஸ்ய தாவத் சிகதிலம் ருது தேசே தூரத்தோ வாரிதாபே பரிஹர பரிமிஸ்ரான் தேனு கோபானதஸ்த துபநிதித தத்வா ஹஸ்தபத்மேன சைலம். எது ததனு தாவத்து, இந்த உயர தூக்கப்பட்ட மலை. இந்த மலை என்ன ஆறுது, மணற்பாங்காக இருக்கக்கூடியது மேலாக வந்துகிடுகிறது. மலையில மணற்பாங்காம இருக்கிறது மேலே வரும் அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, மலையை அவன் சுண்டு விரலால தூக்குறான். மணற்பாங்க கீழே வேர் இருக்கக்கூடிய இடம் மணற்பாங்கா இருக்கும், அந்த இடம் மேலே வருகிறதுன்னு சாதிக்கிறார். அப்படின்னா என்ன அர்த்தம்? மலையை கவிழ்த்து தூக்குகிறான் அப்படின்னு அர்த்தம். ஏன் மலையை கவிழ்த்து தூக்குறான்னா, அந்த மலையில இருக்கக்கூடிய அந்த விருட்சங்கள், இந்த விருட்சங்கள் எல்லாம் பசுக்களுக்கு தீனியாக கிடைக்கட்டும். இவன் மண்ணோட மேலே தூக்கியிருந்தான், பிளாட் இருக்கிற இடத்துல மேலே தூக்கினான்னா ஒரு வாரம் அந்த மழை பெய்யும் வரையிலே இவர்களுக்கு இவைகளுக்கு உணவு கிடைக்காது, மரங்களிலிருந்து பழங்கள் கிடைக்காது, இலைகள் தழைகள் கிடைக்காது.
அதனால பகவான் எப்படி தூக்குறானா, மலையை கவிழ்த்து தூக்குகிறானாம். அதனால ஒரு குடை போல் வெளியே விழுந்து விடுகிறது. இது பெரிய மலை இல்லையா, கீழே இருப்பவர்களுக்கும் எந்த விதமான பிரச்சனையும் இல்லாமல், அங்கே இருக்கக்கூடிய மாடுகளுக்கும் கன்றுகளுக்கும் எந்த விதமான பிரச்சனையும் இல்லாமல் வேண்டிய உணவு கிடைக்கும் வரையும், பழங்கள் கிடைக்கும் பொருட்டும் காய் கனிகள் கிடைக்கும் பொருட்டும் பகவான் இப்படி தூக்குகிறான் அப்படின்னு சாதிக்கிறார். இது தூரத்து, வெகு தூரத்துல வெள்ளம் இருக்குமா போலே. ஏன்னா ஒரு பெரிய மலை இவன் தூக்கினோடனே அப்படியே அந்த பக்கம் போயிட்டுது. இப்ப என்ன ஆகுது, அனைத்து கோகுலம் முழுதுமே இந்த மலையானது காப்பாற்றுகிறது, மலையினால் காப்பாற்றப்படுகிறது. அது எப்படி இருந்தது, தங்களுடைய தாமரை கைகளால் இந்த மலையை ஒரு சுண்டு விரலால் தாங்கள் தூக்கினீர்கள் அல்லவா அப்படின்னு சாதிக்கிறார். அப்படியே இவர் இங்கேருந்து பார்த்துட்டே இருக்கார், இந்த மலையை அவன் எப்படி எடுக்கிறான், கையோடு பெயர்த்து தலைகீழா திருப்பி இவர்களுக்கு எந்த விதமான குந்தமும் விளைந்துவிடக்கூடாதே என்று தான் கொடுத்த வாக்கை நிறைவேற்ற வேண்டும் என்று பகவான் ஒவ்வொரு இடத்திலும் ஒவ்வொரு அவதாரத்திலும் நிரூபித்துக் கொண்டிருக்கிறான்.
நன்றி. இந்த காணொலி பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வணக்கம்.